வணக்கம், இது உங்கள் the news Tamil. நாட்டிலும் உலகிலும் நடக்கும் முக்கியமான நிகழ்வுகளை தெளிவாகவும் நம்பிக்கையுடனும் உங்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு புது செய்தி தளம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. The news Tamil.
அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு அண்ணாமலை கண்டனம். கர்நாடக மாநிலம் பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் காங்கிரஸ் அரசின் நிர்வாக தோல்வியால் கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழந்தது குறித்த கேள்விக்கு பொதுமக்கள் கோவில் திருவிழாக்களுக்கு செல்லக்கூடாது என்று பதிலளித்திருக்கிறார் அமைச்சர் திரு மனோ தங்கராஜ். கோவில் சொத்துக்களையும் பக்தர் காணிக்கையாக கொடுக்கும் உண்டியல் பணத்தையும் சுரண்டிக் கொண்டிருக்கும் கூட்டம் இன்று பொதுமக்கள் கோவில் திருவிழாக்களுக்கு செல்வது நாகரிகம் இல்லை என்றும் கூறும் அளவுக்கு கொழுத்து போய் இருக்கிறது. எது நாகரிகம்? தமிழகத்தின் ஒட்டுமொத்த கனிம வளங்களையும் கடத்தி விற்பதா அல்லது ஆவின் பால் கொழுப்பை கூட விட்டு வைக்காமல் திருட்டுவதா? இந்திய கூட்டணி கட்சியின் நிர்வாக தோல்வியை மறைக்க பொதுமக்கள் கூட்டமாய் கோவில் திருவிழாக்களுக்கு செல்லக்கூடாது என்று கூறும் அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் கொத்தடிமைகளை கூட்டி போடும் தனது கட்சி தலைவரிடம் இப்படி சொல்வாரா? தமிழகத்தில் கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் போதைப் பொருளும் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. கொலை நடைபெறாத நாளே இல்லை என்ற அளவில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்கிறது. இந்த அழகில் பகுத்தறிவு பேசுகிறாராம் வெங்காயம் என்று அண்ணாமலை கூறினார்.
இதுபோன்று முக்கிய செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் the news Tamil.